வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார rasi palan. பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்குறதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்? நான் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நலமாக ரீதியில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும். பிரயாணங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வீடு வீடு சம்மந்தமான விஷயங்களும் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்கிற ஒரு விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஆன்மீகம் ரீதியான நம்ம மனசு போகும். ஸோ ஆன்மீகத்துக்கான விஷயமாகவும் கொஞ்சம் கதாகாட்சேபம் கேட்குறது, ஒரு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறதுக்கெலாம் வந்து விருப்பமாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்களை கொடுப்பார். வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு புதன் வியாழனில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏதாவது கூடா நட்பு ஏதாச்சும் வந்துடும், எவனாச்சும் வந்து அங்கங்கே ஏதாவது கூப்பிட்டானா போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன். ஸோ நான்காம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது கேதுடைய சாரத்தில் வந்து குழந்தைகளை எதிர்த்து பேசுகிறது, கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி மனசில் ஒரு மனசு சஞ்சலங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளை நினச்சி ஒரு இயக்கப்படுறதோ இல்லை குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இன்சிடென்ட்ஸ் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும். வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது காம திரிகோண வீடான மூன்று ஏழு சம்மந்தப்படும் போது கொஞ்சம் மனசு சஞ்சலங்கள் அதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதனால் வந்து கண்ட்ரோல் தேவை, வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லணும்னா. அதனால் வந்து அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கணவன் மனைவி நடுவிலும் நிறைய சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதனால் கோபதாபங்கள் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு ரா ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் அது வக்கரமாக போகிறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் ஏதாச்சும் நெகட்டிவிட்டியாக நினைக்கிறது, கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். மூத்த சகோதர நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதை இருந்தாலும் அது நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தும். சில நேரங்களில் தேவையில்லாத டவுட்டை இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு கற்பனையிலே வந்து சில நேரங்களில் உங்களுக்கு மன வருத்தம் வந்து தூங்காமலாம் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த சூழ்நிலைகள் அந்த மாதிரி ஏற்படுத்திடும். ஸோ அதுதான் விஷயம். மற்றபடி ஒன்றாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ பிரயாணங்கள் தொழில் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல பிரயாணங்களால் பெரிய பெரிய திட்டங்கள் போட்டு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி முதலே சொன்ன மாதிரி நண்பர்கள் விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அது வந்து புதிய ரிவ்யூ என்ன சொல்கிறது, ஏதாவது கிளப்பி விட்ருவாங்க, அங்கே போகலாம் இங்கே போகலாம் ஜாலியாக போகலான்னு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ ஏன்னா வந்து அது எட்டாம் அதிபதியாக வரும்போது சில நேரங்கள் அவமானங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஏழு மற்றும் பன்னெண்டாக இருந்தாலும் அது மூணு ஏழு சம்மந்தப்படும் போது கொஞ்சம் சந்தேகங்கள் கணவன் மனைவிக்கு நடுவில் வர்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் சூரியன் வந்து நான்காம் அதிபதி உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களை, கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் இப்போ நியூட்ரலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இந்த புதன் வியாழனில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். கூடா நட்பு, ஏதாவது கெட்ட நண்பர்கள் சவாசம்னா இந்த பக்கம் போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் செவ்வாய் தசா புத்தி அந்தரங்களாலும் செவ்வாய் வந்து மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் காம திரிகோணமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உணர்வுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு பதினொன்றிலிருந்து அது சனியுடைய சார்ந்த தொழில் நிறைய லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தியும் குரு வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே இருந்தாலும் அது வந்து எட்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிற இளைய சகோதரர் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரர் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் சனி. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ண போகிறாருன்னா சனி வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறது பத்தில் பத்திலிருந்து பதினொன்றாம் அதிபதியுடைய ஒரு சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மறைமுகமான நிறைய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாகவும் ஏழிலும் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தொழில் வந்து புதிய புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து ஐந்திலிருந்து அது சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது கவனமாக இருக்கணும். குழந்தைகள்கிட்ட வாக்குவாதங்கள் வருது, குழந்தைகளோட நடவடிக்கைகளால் கொஞ்சம் மனக்காயங்களை வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இப்போ பேசாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரிஷப லக்னமாக சுக்கிர தசாபுத்தங்கள் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது ஆறாம் அதிபதி நிறைய பிரயாணங்கள், தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தா தசாபுத்தி பலன்கள் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லையானா அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் கண் திருஷ்டி எப்படி இருக்குன்றது. உதாரணமாக சொல்ல போனோம்னா சுகி சிவம் அவர்கள் வந்து ஒரு இதில் ஒரு காணொலியில் பார்த்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார், நான் நல்ல வீடு கட்டினேங்க, கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இது இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க. வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு, அப்பா எவ்வளோ பெரிய வீடு, நேயா பேசுகிறதுல வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறியாங்கன்னு கேட்டார். அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரே பிர பிரச்சனையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்குங்க. ஸோ ஏன்னா சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலைங்கிற ஏக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்றாடேங்கிற மாதிரி ஏக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான். இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது புண்ணியம் கிடையாது. அது வந்து ஒரு ஜெலஸை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி கண் திருஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணலாங்கிறத தான் இதில் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு. சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி, சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க. குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி, அந்த கண் திருஷ்டிலாம் இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்தீங்கன்னு வைங்களேன், என்ன தான் குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக படுத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போயிட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போயிட்டு வந்துட்டாருன்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம். அப்போ கேட்பாங்களாம், ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா, ஐயோ அது போடலைன்னா தூங்க முடியாதுங்க, அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப வலியை கொடுக்கும், ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கு கல் உப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் வீடு, சில பேர் வந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்து ஐயோ எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நாலா பக்கம் வந்து கல் உப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பரில் எடுத்துங்க. ஸோ அந்த கல் உப்பு வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அந்த உப்பை எடுத்து, ஏன்னா அது நெகட்டிவிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த உப்பை கொண்டு போய்ட்டு ஓடுற தண்ணியில் விட்ருங்க. ஸோ அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இப்போ பூசணிக்காய். பூசணிக்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான ஈடு இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிக்காய். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்காய் உடைக்கிறாங்கன்னா ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க. எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெல்லாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம். ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடைச்சாலே கூட போதும். எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாகுடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. ஸோ அதுவும் பண்ணலாம். ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குங்க, நிம்மதியாகவே இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி புகை போடுங்க. அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம், வெண்கடுகு, வெண்கடுகு இது குங்குளியமும் வெண்கடுகும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த பேய் ஓட்டுறவங்க நிறைய அந்த ஒரு மாதிரி பில்லி சுனி இருக்க பயம் இருக்கவங்கலாம் வந்து இதை தான் போட சொல்லுவாங்க. நீங்கள் இது போடுங்க, வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நல்லா மாற்றம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம், சார் திருஷ்டிலாம் இருக்கா சார், என்ன சார் சும்மா கதை வரீங்கன்னா பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திருஷ்டிலாம் இருக்குது. அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் அடிப்பட்டாக்கிட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைகள் கூட பார்த்திங்கன்னா சாமிங்காக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்து கொஞ்சம் பொத்துன்னு பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதனால் சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் வச்சு குழந்தைகளை சுற்றி போடுறது, இந்த மாதிரி கல் உப்பு வச்சு குளிக்கிறது, இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக கிளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.